கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நல்ல நட்பு நல்வழி காட்டும். இரும்பை இரும்பு கருக்கிடும், அப்படியே மனுஷனும் தன் சிநேகிதனுடைய முகத்தை கருக்கிடுகிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பதினேழு. புதிய மொழிபெயர்ப்பில் இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தம் அறிவால் மற்றவர்களை கூர்மதியாளராக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பதினேழு என்ற வசனம் சொல்கிறது. சீன தேசத்தில் மிஷனரி டாக்டராக பணியாற்றினார் ஒருவர். கண் புரை காரணமாக கண் தெரியாமல் ஒரு மனிதன் அவரிடம் சிகிச்சைக்கு வந்தாராம். அவனுக்கு சிகிச்சை அளித்து பார்வையடை செய்தார். சில வாரங்கள் கழித்து நாற்பத்தி எட்டு கண் பார்வையற்றோர் அவர் வீட்டில் கூடிவிட்டனர். டாக்டருக்கு இது பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது. யாவரும் தமக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் என்று வந்திருந்தார்கள். அவர்கள் சீனாவின் தொலைவான பகுதியிலிருந்து இருநூற்றி ஐம்பது மைல் கடந்து வந்து அந்த மருத்துவர் வீட்டிற்கு வந்தனராம். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கயிற்றை பற்றி கொண்டே வழிநடத்தப்பட்டு வந்தனர். அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்த முதலாவது நபர் இவரிடம் சிகிச்சை பெற்று பார்வை பெற்ற மனிதன். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ நற்செய்தி பணியாளர் டாக்டர் வில்பர் சா அவர் புதிய ஏற்பாட்டில் இயேசுவை குறித்து கூறியுள்ள நான்கு நற்செய்தி நூல்களையும் நன்றாக கற்றவர். அவர் இயேசு நேரடியாக நாற்பது பேரை குணமாக்கினார் என்று கூறுகிறார். அதில் முப்பத்தி நாலு பேர் நண்பர்களாலோ அல்லது குடும்பத்தாரோ ஆலோ கொண்டு வரப்பட்டவர்கள். நேரடியாக இயேசுவிடம் வந்தவர்கள் ஆறு பேர் மட்டுமே என்று அந்த நற்செய்தி நூல்களில் ஆண்டவர் செய்த அற்புதங்களை அவர்கள் ஆராய்ச்சி செய்து கூறுகிறார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் அழைத்து வரப்பட்டவர்கள் பயன் பெற்றவர்கள் பலர் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இயேசு தம்மை பின்பற்றுகிற ஒவ்வொருவரையும் நண்பர்கள் என்று அழைக்கிறார். அவர்களில் சிறந்த நண்பனாக இயேசு விளங்கினார். ஒருவேளை சொந்த சகோதரனை விடவும் அதிகமாக ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசித்திருப்பார். தன்னிடம் அதிகமாக பழகும் நண்பர்களோடு நாம் ஒன்றாகி விடுகிறோம். நமது நண்பர்கள் இயேசுவை போலிருந்தால் நாமும் இயேசுவை போல் ஆவோம். இந்த சம்பவங்களில் நாம் பார்க்கும்போது நன்மை பெற்ற ஒரு நல்ல நண்பன் தன்னை போல கஷ்டப்படுகிற மற்ற கண் பார்வையற்றவர்களை அழைத்து வந்தான் என்று பார்க்கிறோம். ஆம், நல்ல நட்பு நல்வழிப்படுத்தும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாய் காணப்படுகிறது. நாமும் நல்ல நண்பராம் இயேசுவை பின்பற்றும் போது நம்மோடு இருக்கிற அநேகரை அவரிடம் அழைத்து வருவதற்கு ஏதுவாக இருக்கும். அன்று வேதத்தில் சீஷர்களில் அந்திரேயா வந்து பாருங்கள் என்று அநேகரை அழைத்து வந்து ஆண்டவருக்கு சீஷனாக்கிறார் என்று பார்க்கிறோம். நாமும் நமது வாழ்வில் இரும்பு கூர்மையாக்குவது போல நாம் நமது நண்பர்களை நல்வழி காட்டுவதின் மூலம் அவர்களை நல்வழிப்படுத்த முடியும். ஆகவே நல்ல நட்பாய் நாம் பழகுவோம், நல்வழிப்படுத்துகிற வழியில் அவர்களை அழைத்து செல்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நல்ல நட்பு நல்வழிப்படுத்தும். ஆண்டவரே, நீர் ஒரு நல்ல நண்பராய் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவரே சொந்த சகோதரனும் அதிகமாய் நேசித்து அநேகரை ஆண்டவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்தீர் கர்த்தாவே. அப்படியாய் எங்களது வாழ்விலும் நல்ல நண்பராம் உம்மை பின்பற்றி அநேகரை உம்மிடத்தில் ஆண்டவரை அழைத்து வர அந்திரேயா செய்த ஊழியத்தைப் போல வந்து பாருங்கள் என்று நாங்கள் சொல்லத்தக்கதாய் எங்களது வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நல்ல நட்பை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.